Active voice and passive voice. இது ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க, காலேஜில் கூட பார்த்துருப்பீங்க, லாங்குவேஜில். இது நம்ம வந்து ஜஸ்ட் இப்போ எல்லாமே வந்து ஒரு இன்ட்ரோ மட்டும் தான் கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் நம்ம ப்ரீஃபாக தான், ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கல. இது அப்போ வந்து இந்த Active voice passive வாய்ஸில் ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் இது. ஏன்னா இதை பேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் இருக்குது. ப்ராக்டிஸ்ன்றது இதை பேஸ் பண்ணி வரும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா ப்ராக்டிஸுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கும் கிளாஸஸ். ஆனால் அதுக்கு முன்னாடி பேசிக்காக தெரியணும் இல்லையா? அதால் வந்து ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் பண்ணிப்போம். He teaches English. அவருடைய ப்ரொஃபஷன் வந்து ஆங்கிலம் கற்பிக்கிறது. அவர் ஆங்கிலம் கற்பிக்கிறார். ஒருத்தருடைய ப்ரொஃபஷனை பற்றி பேசுறதுக்கு ப்ரெசன்ஸ் யூஸ் பண்ணுவோம். நம்ம டென்ஸில் அதை பற்றி பார்ப்போம். He teaches English. அவர் ஆங்கிலம் கற்பிக்கிறார். ஆங்கிலம் அவரால் கற்பிக்கப்படுகிறது அப்படின்றதுக்கு English is taught by him. English is taught here. English is taught by him. அவரால் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது. தமிழ் எப்படின்னு மாற்றி பேசலாம், மீனிங் வரும். ஆனால் இங்கிலீஷில் சப்ஜெக்ட் முதல்ல வரணும், அதுதான் ரூல்ஸு. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வரணும். அடுத்தது he taught English. இது பாஸ்ட் டென்ஸு. அவர் ஆங்கிலம் கற்பித்தார். அப்போ பேசிவில் வரும்போது ஆங்கிலம் அவரால் கற்பிக்கப்பட்டது. English was taught by him. He is teaching English. மூணாவது, he is teaching English. அவர் ஆங்கிலம் கற்பித்து கொண்டு இருக்கிறார். Present continuous. English is being taught. ஆங்கிலம் அவரால் கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல ஞாபகம் வச்சுங்க, இது மாதிரிலாம் தமிழ் நம்ம பேசுறது கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, passive voice தமிழ்ல நம்ம உபயோகப்படுத்துறதே கிடையாது. ஒரே ஒரு வாக்கியம் கூட நம்ம தமிழ்ல பேசும்போது passive voice வராது, நமக்கு Active voice தான் வரும். நீங்க மைக்ரோசாஃப்ட் MS word open பண்ணி நீங்க டைப் பண்ணும்போது தப்பி தவறி passive வாய்ஸ்ல நீங்க டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து ரிமைண்ட் பண்ணும், passive வாய்ஸ்ல டைப் பண்றீங்கன்ட்டு. புரியுங்களா? passive voice இல்லாமல் நம்ம சென்டென்ஸ் எழுத முடியாது இங்கிலீஷில். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனால் தமிழில் வந்து நம்ம passive voice பயன்படுத்தவே கிடையாது. தமிழில் அவன் போனா வந்தான் தான் சொல்லும் வழிய அவன் வந்து கிளாஸ் எடுத்தான் அப்படின்னு சொல்லுவான். கிளாஸ் அவனால் எடுக்கப்பட்டது யாருன்னா பேசி பார்த்துருக்கீங்களா? செய்தித்தாளில் வரும், நியூஸ் பேப்பரில் வரும். உங்களுக்கு நியூஸ் பேப்பர் அசைன்மெண்ட் ஒன்று தனியாக இருக்குது, அது பின்னாடி பார்ப்போம். அது அதில் passive voice தமிழில் கிடையாது. அதால் அதை பற்றி நம்ம சரியாக நம்ம தமிழில் இது பண்ணுறது கிடையாது. தமிழ் ரீடிங் டெக்ஸ்ட் புக்கோ இல்லை வந்து நியூஸ் பேப்பரோ அல்லது ஒரு ஜேர்னலாக படிக்கும்போது உங்களுக்கு வந்து passive voice தமிழில் வரும், இங்கிலீஷில் தமிழில் பேசும்போது வராது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மூணாவது நாலாவது பாருங்க. He has taught English. அவர் ஆங்கிலம் கற்பித்திருக்கிறார், கற்பித்து விட்டார், கற்பித்துள்ளார், கற்பித்து வருகிறார். இது மாதிரி 5 மீனிங் வரும் ஆக்சுவலாக. கற்பிற்றாயிற்று, அதாவது தமிழில் வந்து இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ஆக்சுவலாக he has taught இங்கிலீஷ்ன்றது present perfect. 5 meaning வரும் தமிழில். கற்பித்திருக்கிறார், கற்பித்து விட்டார், கற்பித்துள்ளார், கற்பித்திருக்கிறார், கற்பித்து வருகிறார், கற்பித்தாயிற்று. ஸோ 5 மீனிங், 5 விதமான சுச்சுவேஷனில் நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்டை நம்ம யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணணும். எங்கெல்லாம் நீங்கள் கற்பித்திருக்கிறார், போயிருக்காரு, வந்திருக்காரு, அப்பா வெளில போயிருக்காரு, இதெல்லாம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். அப்பா வெளில போயிட்டாருங்க, இதுவும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான். ஆனால் கற்பித்துள்ளார், வெளியே போயுள்ளார் அப்படின்றது வந்து எழுத்து தமிழில் வரும், ரீடிங்கில் வரும், பேசும்போது சொல்ல மாட்டோம். ஃபார்மலாக பேசும்போது மட்டும்தான் அவர் வெளியே சென்றுள்ளார் அப்படின்னு பேசுவோம் நம்ம. இல்லை வெளில போயிருக்காருங்க அப்படிதான் சொல்லுவோம் நம்ம, புரியுங்களா? அவர் வெளில போயாச்சுங்களே, இதுவும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான். ஓகேங்களா? ஸோ அஞ்சு விதமான இது யூசேஜ் வரும். இதெல்லாம் எந்த கிராமர் புக்லையும் சொல்ல மாட்டாங்க, தொகுத்து தர மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து தமிழ் எப்படி பேசுன்ற ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும் இதுக்கு இதுதான் அர்த்தம்ன்றது. ஓகே, அடுத்தது He will have taught English. அவர் ஆங்கிலம் கற்பித்திருப்பார். அடுத்த வருஷம் ஜூன் மாதம் நீங்கள் வந்தீங்கன்னா அவர் இங்கே இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு, கற்பிக்க ஆரம்பிச்சிருப்பாரு, கற்பிச்சு முடிச்சிருப்பாரு, அதாவது கற்பித்து கொண்டிருப்பாரு. நீங்க வரும்போது இங்கிலீஷ் நிறைய போர்ஷன் முடிச்சிட்டு இருப்பாரு அவர் அப்படின்னு சொல்லும்போது இது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்லாம் யாரும் யூஸ் பண்றதில்ல, ரொம்ப ரேர் இது. இது ஹைப்போதட்டிக்கலாக வரும்போது நிறைய யூஸ் ஆகும். மாடல் ஆக்சிலரி அத்தனையும் இதுல சேர்ந்து வரும். இப்போ he will have இருக்கு இல்லையா, he would have, he might have, he may have, he should have, he could have, இப்படிலாம் யூஸ் பண்ணா டிஃப்ரெண்ட் மீனிங் வரும் ஒவ்வொன்றுத்துக்கும். அதால வந்து இந்த பேட்டர்ன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. யூசேஜ் இல்லைனாலும் அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல அவ்வளவா ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம் நம்ம. அதில் நம்ம மாடல் ஆக்சிலரி யூஸ் பண்ணும்போது நிறைய மீனிங் வரும். அதில் இந்த பேட்டர்ன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேட்டர்ன்லாம் வந்து என்ன, சூத்திரம் தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, இது சான்ஸ்கிரிட்ல சொல்லுவோம் இல்லையா, ஃபார்முலா, அதை வந்து அதுதான், அதான் பேட்டர்ன் சொல்றது. ஒவ்வொரு பேட்டர்னா இருக்கும், ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். இந்த பேட்டர்ன் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம டென்ஸை தனியாக பார்க்க போறோம், இருந்தாலும் Active voice passive சொல்லும்போது இது கூட சொல்லியே தீரணும்ன்ற ஒரு இது வருது, சொல்லிட்டேன் நான் இதை. ஓகேங்களா? அது என்ன வரும் பேசிவ் வாய்ஸ்ல? English will have been taught, அவ்வளவுதான். ஹீ வந்தா வில் வரும், உங்களுக்கு தெரியும், தெரியலனாலும் பார்த்துங்க, முன்னாடி இப்போ சொல்லியிருக்கிற வீடியோஸ்ல பார்த்துங்க. ஐ வந்தா வி வந்தா ஷால் வரும். அப்புறம் you, he, she, it, they, இது அத்தனைக்கும் வில் வரும். இது ஞாபகம் வச்சுங்க. ஸோ he வந்தா வில் வருது, he will have taught English. English third person, இட்டு மாதிரி அது அக்ரிணை இல்லையா, இட்டு இங்கிலீஷ்ன்றது. அதெல்லாம் வந்து நம்ம அதுக்கு will use பண்றோம். English will have been taught அப்படின்னு, கற்பிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, இது நிறைய சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன் வரிசையா, ஆக்டிவுக்கு அதுக்கு பேசிவ்க்கு. படிச்சு பாருங்க, என்ன டவுட் இருந்தா என்ன கேளுங்க. She paints a beautiful picture. அவ வந்து ஒரு அழகான படத்தை வரைகிறாள். வரைந்து கொண்டிருக்கிறாள் இல்ல, வரைகிறாள், அவள் தான். A beautiful picture இது ஆப்ஜெக்ட். எதுக்கு? ஷீன்றது சப்ஜெக்ட், பெயிண்ட்ன்றது வண்ணம் பூசுகிறாள், வண்ணம் தீட்டுகிறாள் அல்லது வரைகிறாள், ஏதோ ஒன்று பண்றா, படத்தை தயாரிக்கிறா, உருவாக்குறா. எதை அப்படின்னும் போது எ பியூட்டிஃபுல் பிக்சர்னு வருது. ஸோ ஆப்ஜெக்ட், இது ஆப்ஜெக்ட் வந்து ஃப்ரேஸாக இருக்கு, நவுன் ஃப்ரேஸாக இருக்கு. எ பியூட்டிஃபுல் பிக்சர் ஒரு ஃபுல்லாக மூணு வார்த்தை ஒன்றா சேர்ந்து ஒரு அழகான படத்தை அப்படின்றத வந்து ஒரு ஆப்ஜெக்டாக காமிக்குதுங்க. இது அப்படியே முன்னாடி வரும், எ பியூட்டிஃபுல் பிக்சர். இது சிங்குலர் ப்ளூரலா? சிங்குலர். அப்போ பிரசன்ஸ் தானே, பெயிண்ட்ஸ்ன்றது பிரசன்ஸ் தானே, எஸ் சேர்ந்து இருக்கு இல்லையா, அதில் எஸ் வரும் பக்கத்தில், is. A beautiful picture is painted. பெயிண்ட்ன்றது past participle by her. உங்களுக்கு இந்த ரூல்ஸ் இதெல்லாம் வந்து பின்னாடி சொல்றேன். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ, ஸ்கூல்ல படிச்சதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு. இப்போ இதே மாதிரி இந்த வாக்கியெல்லாம் கொடுத்துக்கிறேன். இதை படிச்சு பார்த்துட்டு எனக்கு மீனிங் வந்து எனக்கு கிளாஸ்ல நான் கேட்கும்போது சொல்லணும். நீங்க தமிழ்ல எல்லாமே உங்களுக்கு புரியுற வாக்கியம் தான். தமிழ் மீனிங் மட்டும் தான் கேட்பேன் நான். எல்லாரையும் தமிழ் மீனிங் கேட்பேன், ஏன்னா புரியுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.